Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காணொளி மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டுடைய பெரிதான கிருபையினாலே நம்முடைய மணமக்கள் தகவல் முகாம் இந்நாள் வரையிலும் சிறப்பாக நடைபெற்று ஆயிரக்கணக்கானவர்கள் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல வழித்தடமாக இருந்திருக்கிறது. அநேக நம்முடைய முகாமிலே பங்கு பெற்று என்னுடைய குரூப்பிலே இணைந்து திருமணங்களை செய்து கொள்வதற்கு கர்த்தர் அனுக்கிரகம் செய்திருக்கிறார். எல்லாருக்கும் நம்ம குரூப்ல உள்ள ஒரே நபர்களுக்கு அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுக்கு இல்லை. ஆனா எங்களுடைய வாரந்தோறும் பாஸ்டிங் எடுத்து ஜெபிப்பது, அவர்களுக்காய் தினந்தோறும் ஜெபத்தில் நினைவு கூறுவது, வெளியிடங்களில் அவங்க ஃபைலில் அனுப்பி தருவது ஆகிய பல முயற்சிகளில் கர்த்தர் தாமே துணை நின்று அவர் அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்கிறார். அதில் பெரும்பான்மையானவர்கள் அதை நினைவுபடுகிறதில்லை, நன்றி காரியங்களில் நிலை நிற்கிறது இல்லை. ஒரு சிலர் நம்மளோட கூட சொற்பமான ஒரு ஐந்து ஆறு ஏழுங்கிற எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணிக்கிற அளவில் இருக்கிற நபர்கள் நன்றி உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். சிலருக்காகெல்லாம் முழுசா பாடுபட்டு பிரயாசப்பட்டு கண்ணீரோட ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா எங்களுக்கு செய்வதற்கு ஆள் இல்லை, வாழ்க்கை இப்படி ஆயிட்டு அப்படி ஆயிட்டு, பாஸ்டர்ஸ் கூட எங்களை கவனிக்கலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சிலர் கண்ணீரோட சூழ்நிலைகளை பகிர்ந்து கொள்வது உண்டு. அவர்களுக்காக முழு நம்பிக்கையோடு உற்சாகத்தோடு நாம் இறங்கி செயல்படுகிற பொழுது கொஞ்சம் கூட சில காரியங்கள் வாய்க்கப்பட்டுருச்சு அப்படின்னோடனே சுத்தமாக அதுக்கப்புறம் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் திருமணங்களை முடித்து கொள்ளுகிற அளவிற்கு வந்து அதுக்கப்புறம் முதல் நாள் தெரிவிக்கிறது அல்லது முடிஞ்ச பிறகு தெரிவிக்கிறது, இப்படியெல்லாம் நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எவர்களை குறித்தும் நாங்கள் அதற்காக கவலைப்படுவதோ அவர்கள் மேல் கசப்பு வைத்துக் கொள்வதோ கிடையாது. ஏன்னால் இது கர்த்தர் கொடுத்த பாரம், நாங்கள் செய்ய வேண்டியதை கடமையை செய்கிறேன். அந்த கடமைக்கு நன்மைக்கு பதிலாக அவர்கள் நன்மை செய்தால் அவர்களுக்கு ஆசீர்வாதம், அதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. இந்த காணொலியை பார்க்கிற நீங்களும் கூட அப்படிப்பட்டதான நிலைகளில் ஒரு சிலர் இருப்பீர்களானால் தயவு செய்து நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஜெபித்துக் கொள்ளுங்கள், உங்கள் இருதயத்தை சமாதானமாக்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த வாழ்க்கை திருமணம் என்கிறதோடு நின்று விடுவதல்ல. திருமணம் என்பது வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியின் துவக்கம். அதனை பின்புதான் பல காரியங்களை நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். அதற்கு நிச்சயமாக நல்ல உள்ளங்களுடைய ஆசீர்வாதங்கள் தேவை. இந்த ஊழியத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் செய்ய விரும்புகிற காணிக்கைகளுக்கு நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு மகத்தான ஆசீர்வாதத்தையும் நன்மையும் அருளுவார். வேதம் சொல்லுகிறது, நல்ல நிலத்தில் விதைக்கிற பொழுது அதில் ஒன்றுக்கு முப்பது, ஒன்றுக்கு அறுபது, ஒன்றுக்கு நூறுமாக பலன் தருகிறது. அப்படியானால் நிலம் நல்லது என்று சொன்னாலும், விதை நல்ல விதை என்று சொன்னாலும், விதைக்கப்படுகிற நிலத்தை பொறுத்து அதனுடைய பலன் மிகுதியாக்கப்படுகிறதை நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் பல இடங்களில் விதைத்தாலும் இந்த நிலமானது, இந்த சத்தியம் விடுதலையாக்கும் ஊழியங்களானது நூறு சதவீதம் பலன் தரக்கூடிய நிலமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த பொருளாதார சப்போர்ட்டும் இல்லாமல் அநேகருடைய வாழ்க்கையை நாங்கள் திருமணம் என்கிற பெயரிலும் சரி, மற்றபடி திருமணம் முடிந்து சில சிக்கல்களை அனுபவிக்கிறவர்கள் அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து ஜெபித்து சில பல குடும்பங்களை இணைத்து கொண்டு இருக்கிறோம். அதோடு மாத்திரமல்ல, சத்திய வார்த்தையை நீங்கள் என்னோடு தனிப்பட்ட ரீதியில பேசுகிறவர்களுக்கு தெரியும்.
சத்தியம் என்ன என்பதை தெளிவுபடுத்தி ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையில தேவனை சார்ந்து தங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றிக்கொள்வதற்கான ஆலோசனையும் ஒவ்வொரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகிற தேவன் கொடுத்த கிருபையும் அதிகாரம் என்ன என்பதை, ஆழ்த்தத்துவத்தின் பலம் என்ன என்பதையும் நாங்கள் அவர்களுக்கு விளங்க செய்து அவரவர்கள் வாழ்க்கையை செம்மையாக வாழ்வதற்கும் செழுமையாக வாழ்வதற்குமான ஆலோசனை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறோம். அநேகருக்கான ஞானஸ்தானமாக இருக்கட்டும், அநேகருக்கான பரிசுத்த வாழ்க்கையிற்கான கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கட்டும், இதையெல்லாம் பகிர்ந்து கொண்டே இருக்கிறோம். ஆகவே அது மிகுந்த ஆசீர்வாதத்தையும் நன்மையையும் அவர்களுக்கு கொடுக்கிறது. ஆகவே இந்த நிலத்தில் நீங்கள் விதைப்பது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செய்து என்னுடைய குரூப்பில் இருக்கிறவர்கள் திருமணம் முடிந்து விட்டது என்றால் தகவலை சொல்லுங்கள். திருமணம் முடிந்தவர்கள் தகவலை சொல்லிவிட்டு நீங்களே குரூப்பிலிருந்து ரிமூவ் ஆகிவிடலாம். அல்லது நீங்கள் தகவலை தெரிவித்து விட்டால் நான் உங்களை ரிமூவ் செய்து விடுவேன். என்றால் அடுத்தடுத்தவர்களுக்கான வாய்ப்பை தர வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, எனக்கு அருமையானவர்களே, இந்த உலக வாழ்க்கையில் கிறிஸ்தவ வாழ்க்கை என்று பிரித்தெடுக்கப்பட்ட அநேகருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிற பொழுது உண்மைத்தன்மை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். கிறிஸ்தவம் என்பது ஒரு உண்மைக்குரியது, ஒரு நம்பிக்கைக்குரியவர்கள். அவர்கள் பொய் பேச மாட்டார்கள், அவர்கள் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு நன்மை செய்வார்கள் என்றெல்லாம் ஒரு காலகட்டங்களில் நம்பிக்கொண்டிருந்த கிறிஸ்தவம் இன்று மிக மோசமான நிலையில் போய் கொண்டிருக்கிறது. வேதத்திற்கும் வேதத்தினுடைய அடிப்படையான வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிவதற்கு இன்றைய கிறிஸ்தவ பெரும்பான்மையான மக்களுக்கு மனதில்லை. ஆனால் கிறிஸ்தவத்தை விடவும் மனதில்லை. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஒண்ணு, நான் திரும்ப அன்பா கேட்டுக்கிறது என்னன்னா, இப்படிப்பட்டதான மக்கள் எல்லாம் ஒண்ணு மனம் திரும்ப வேண்டும், இல்லை என்றால் தங்கள் எந்த மதத்தை பின்பற்றி கொண்டிருந்தார்களோ அந்த மதத்துக்கே திரும்பி விடுவது நல்லது என்று தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால் தேவனுடைய நாமத்தை நீங்கள் வீணிலே வழங்குகிறவர்களாக இருந்துவிடக்கூடாது. ஆகவே தயவு செய்து உங்கள்கிட்ட உண்மை இருக்கட்டும், உங்கள்கிட்ட நன்மைக்கு நன்மை செய்கிறவர்களாக இருங்கள். வேதம் சொல்லுகிறது, தீமை செய்கிறவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று. ஆனா நான் உங்கள்கிட்ட தயவா கேட்டுக்கிறேன், நன்மை செய்கிறவங்களுக்காவது நீங்க நன்மை செய்ய பழகுங்க. கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். பின்பு நீங்கள் அப்புறம் அடுத்த கட்டமா சத்துருக்களை சிநேகிக்கிறதும் தீமை செய்கிறதுக்கு நன்மை செய்கிறதுங்கிறது உங்களுடைய அடுத்த நிகழ்வுக்காக நீங்கள் அதை கொண்டு செல்லுங்கள் என்று உங்களை அன்பா கேட்டுக்கிறேன். ஆகவே இது என்னுடைய குரூப்பில் உள்ள நபர்களுக்காகத்தான் நான் அந்த வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்க தொடர்ந்து நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். சில வாய்ப்புகள் வரலாம், வராமலும் இருக்கலாம். ஆனா தொடர்ந்து நாங்கள் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். நீங்கள் சில காரியங்களை உண்மையாக கர்த்தரை நம்புவீர்களானால் உங்களுக்கான வாய்ப்பு கட்டாயமாக வரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் உங்களையே நீங்க நம்புறதில்லை. உங்களுடைய சூழலை பொறுத்தவரையும் உங்களுடைய நிலைப்பாடுகளை முன்னிறுத்தி இந்த நிலையை என்னை தூக்கி விடுறதுக்கு ஒரு நல்ல கணவர் வந்தாலோ அல்லது ஒரு நல்ல மனைவி வந்தாதான் என்னை மேம்படுத்த முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதனுடைய பெரும்பான்மையான விளைவு என்ன செய்து, காத்திருக்க பண்ணி காத்திருக்க பண்ணி உங்கள் காலத்தை விரயமாக்குகிறது.
ஆகவே கர்த்தரை நம்பி உங்களை சார்ந்து உங்களுக்கு வருகிற எந்த துணையாக இருந்தாலும் அதை கர்த்தரை நம்பி அன்போடு ஏற்றுக்கொள்ள நீங்கள் முன் வருகிற பொழுது நிச்சயமாய் தேவன் தாங்க உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். உங்கள் வாழ்க்கையை தேவன் தான் உங்களுக்கு நிர்ணயம் செய்ய போகிறார். அவர் தான் வாழ்க்கை கட்டப் போகிறார். ஆகவே நீங்கள் ஏமாத்தி ஏதாவது ஒரு வார்த்தையை மறைச்சி செய்தெல்லாம் சாத்தியமா சிறப்பா வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறத கனவு காணாதீங்க. உண்மையான வார்த்தையும் உண்மையான வாழ்க்கையும் தான் உங்களை எதிர்காலத்தில் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வாதமாக வைக்கும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இந்த குரூப்பில் இருக்கிற உங்களுக்கு நீங்க காத்திருக்கிற திருமண வாழ்க்கைக்கு நிச்சயமாய் கர்த்தர் பலனளிப்பார். தொடர்ந்து நாங்கள் செபிக்கிறோம், வெளியிடங்களில் அனுப்புகிறோம். நீங்களும் நாங்கள் அனுப்புகிற அந்த நோட்டீஸை உங்களுக்கு தெரிந்த மட்டும் நீங்கள் அனுப்புகிற பொழுது அதிலிருந்து வருகிற வாய்ப்புகள் அது உங்களுக்கானதாக இருக்கலாம். முக்கியமாக நான் சொல்லணும்னா, மறு திருமணத்திற்காக காத்திருக்கிற நீங்கள் கர்த்தருக்குள் உங்களுக்கு தந்தருளுகிறதை நீங்கள் ஜெபத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். ரொம்ப சந்தேகிக்காதீங்க. சிலர்லாம் வாழ்க்கை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விரக்தியில பேசுறவங்களாம் இருக்கிறீங்க. வாழ்க்கை வேண்டாம் என்கிற நிலையினுடைய பொருள் இப்பொழுது உங்களுக்கு புரியாது. காலங்கள் வருகிற பொழுது, வயது கடந்து இருக்கிற போது நீங்கள் எதிர்பார்த்தாலும் உங்களுக்கு அது கிடைக்காது. ஆகவே ஒன்னொன்று சொல்லுகிறேன், மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது இல்லை என்று தேவன் சொல்லிவிட்டார். ஆகவே நீங்கள் ஒன்றாக இணைக்கப்படுவதற்கு தேவன் திட்டம் வைத்திருக்கிறார். சில விஷயங்கள் தவறா போனாலும் அடுத்த விஷயங்களை தேவ சமூகத்தில் வைத்து சிறப்பாக செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காணொலியை பார்த்து நீங்க திருமணம் முடிஞ்சவங்க, நிச்சயம் முடிஞ்சவங்களா இருந்தா எனக்கு நீங்க தகவலை கொடுங்க. உங்களால் முடிஞ்ச சின்ன காணிக்கையை இந்த நிலத்துல விதைங்க. அது உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.